என் பேர் சிவபிரசாத்ங்க. ரியல் ஒர்க் ஸ்டுடியோஸ்னு ஒரு விஎஃப்எக்ஸ் கம்பெனி ரன் பண்ணிருக்கேன் பாப்பநாயக்கம்பாளையத்துலேங்க. சினிமாக்கு அது இல்லாமல் டெக்னாலஜி, வேறு டெக்னாலஜி கம்பெனிங்க. சினிமா இல்லாமல் விஷுவலைசேஷன், ஆர்கிடெக்சரல் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுறோம். சினிமாக்கும் வேலைகள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நிறைய பிரபலமான டைரக்டர்ஸுக்கு பண்ணுறோம். லோகேஷ் கனகராஜ் சாருக்கு 4 படம் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி விஜய் ஆண்டனி சார், அந்த மாதிரி பல படங்கள் பண்ணியிருக்கோம். ரீசெண்டாக வந்து பார்த்திபன் சார் படத்தில் டீன்ஸுங்கிற படத்துக்கு விஎஃப்எக்ஸ் பண்ணோம். அது விஷயமா அவர் நேற்று ஒரு புகார் கொடுத்துருக்காரு, வேலைகள் நாங்கள் முடிக்கலன்ட்டு. பட் ஆக்சுவலி முடித்து கொடுத்துட்டு பேமெண்ட்டுக்காக நாங்கள் ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தோம். அப்போ வந்து அது தர முடியாதுங்கிற மாதிரி வந்துச்சு. ரிலீஸ் வந்து எங்கள் பழைய ஃபைல்ஸை வச்சு ரிலீஸ் பண்ணுற மாதிரி போனதுனால நாங்கள் ஒரு சிவில் சூட் ஃபைல் பண்ணுற மாதிரி ஆச்சுங்க. சில மிரட்டல்களும் வந்துச்சு. அதனால் எங்களுக்கு வேறு வழி இல்லாமல் சிவில் சூட் பண்ணோம். நேற்று அது சார்ந்து எங்களுக்கு என் மேலே கம்ப்ளைண்ட்ஸும் வந்திருக்கு. இப்போது சார் கமிஷனர் சாரை பார்த்துட்டு பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். அவர் வந்து எங்கள் தரப்பு விஷயத்தை கேட்டுட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது நம்பிக்கையாக இருக்கும்.
இப்போ நீங்கள் சிவில் சூட் போட்டது வந்து எதுக்காக?
இப்போ மொத்தம் எவ்வளவு 88 லட்சம் மொத்தம் எவ்வளவு பேசுனது, நீங்க அவ்வளவு எவ்வளவு கொடுத்தாங்க?
நான் சிவில் சூட் எதுக்காக போட்டீங்கண்ணா நீங்கள்?
சிவில் சூட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு அக்ரி பண்ணதுன்னு ஒரு டேரிஃப் பேசுனாங்க. பார்த்திபன் சார் சொல்லும்போது ஒரு 68 லட்ச ரூபா 70 லட்ச ரூபான்னு சொல்கிறாரு. அது ஒரு டேரிஃப் தான் கொடுத்துருந்தோமே தவிர அது ஃபைனலான ரேட்ஸாக நாங்கள் பேச கிடையாது. ஏன்னா அது கொடுத்தது ரொம்ப முன்னாடி, ஷார்ட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் நிறைய ஷூட்டிங்கும் நடந்துச்சு. புது புது ஷார்ட்ஸ் 150 200 ஷார்ட்டுக்கு மேலே அதிகமாக ஆட் ஆச்சு. அந்த ஆட் ஆகி முடிஞ்சதுக்கப்புறம் வந்த காஸ்ட்டு தான் நாங்கள் இப்போ கேட்டிருக்கோம். அதில் 88 லட்ச ரூபா நாங்கள் கேட்டிருக்கோம். அவங்க இது வரைக்கும் கொடுத்து பார்த்தீங்கன்னா 37 லட்ச ரூபா ப்ளஸ் டேக்ஸஸ் கொடுத்துருக்காங்க. 42ன்னு சொல்கிறாங்க. அது வேலைக்கானது கிடையாது. சூப்பர்விஷனுக்காக ஒரு 2 லட்சமும் 37 லட்ச ரூபா வந்து வேலைக்காகவும் கொடுத்துருக்காங்க. அது போக மிச்சம் இருக்கிற 88ல் இருக்கிற மிச்சம் இருக்கிற 50 கிட்ட அரௌண்ட் 50 lakhs வந்து நாங்கள் ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கோம். அதுலேயுமே நாங்கள் உடனே வேணும் அப்படின்னு கேட்கல. நீங்கள் வந்து வெண்டருக்கான பேமெண்ட், நாங்கள் கடன் வாங்கி சில வேலைகள்லாம் பண்ணியிருந்தோம். அது கொஞ்சம் முன்ன கொடுத்தீங்கன்னா நாங்கள் அதை பண்ணுவோம். பெரிய கம்பெனி கிடையாதுங்க, ஃபண்டட் கம்பெனிலாம் கிடையாது. ஸோ அதனால் அது இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டிருந்தோம். அது கொடுக்க முடியாதுன்னு சொல்லதுனால நாங்கள் வந்து சிவில் சூட்டு போட்டோம்.
அது நீங்கள் ஏற்கனவே பண்ணி கொடுத்ததை வந்து ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்களா?
ஆமாங்க, அவர் கரெக்ஷனுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி வெர்ஷனை வச்சு தான் இப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க. நாங்கள் ஃபைல் தரலாங்கிறாங்க, தராமல் ரிலீஸ் பண்ண முடியாதுங்க.
ம் ம்
400க்கும் மேற்பட்ட ஷார்ட் இருக்கும்போது அதில் ஒர்க்கு முடியாமல் ரிலீஸ் பண்ண முடியாது. நாங்கள் ஒரு வெர்ஷன் கொடுத்துருக்கோம், அது நம்பிக்கையின் பேரில் கொடுத்தோம்.
ம் ம் ம்
அது வந்து இப்போ அதை வச்சு ரிலீஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அதுக்கு அடுத்து வந்து ஒரு 60 ஷார்ட்டில் வாட்டர் மார்க் போட்டிருந்தோம், பேமெண்ட்டுக்காக வாட்டர் மார்க் போட்டிருந்தோம்.
ம்
அது இல்லாமல் தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அது தடை கோரி தான் நாங்கள் இது சிவில் சூட் போட்டிருக்கோம்.
ம் சரி சரி.
அந்த ரிலீஸ் 12ஆம் தேதி ஆகுதுங்க. 9ஆம் தேதி ஹியரிங் வருது.
சென்னை சிவில் கோர்ட்டில் தான் போட்டிருக்கோம். இது மீடியாலெல்லாம் வருது, எங்களுக்கு ரொம்ப அவமானமான ஒரு விஷயந்தான், மன உளைச்சல் தாங்க. இதில் வந்து நல்லா வளர்ந்து வர கம்பெனி, கோயம்புத்தூர்லேருந்து ஒரு சினிமாவுக்கு நல்ல பேர் வரும் அப்படின்னு நம்பி தான் நாங்கள் பண்ணுறோம். அதுக்கு எல்லாரும் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுறாங்க. எங்களோட ஸ்டார்ட் அப் குரூப் எல்லாம் இருக்குது, அவங்க எல்லாருமே எங்களுக்கு கூட நின்று 10 15 வருஷமாக பண்ணிருக்கோம். இதில் இப்படி ஒரு தவறான விஷயம் நடக்கிறப்ப வந்து பேசணுங்கிறது எங்களோட ஒரு இதுங்க.